ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். இன்றைக்கி ப்ரோமோ த்ரீயில் பயங்கரமாக சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. யார் யார் சண்டை ஆரம்பிச்சா அப்படின்னா, நம்ம பிரஜினும் விக்ரமும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ சண்டையை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கி சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக எப்போவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ மறக்காமல் நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கி சேனலை லைக் பண்ணிடுங்க, சரியா? எங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய பலம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இப்போ ப்ரோமோ த்ரீக்கில் போ போகலாம். ப்ரோமோ த்ரீயில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம பிரிட்ஜினுக்கும் விக்ரமுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்கு. என்னென்ன சண்டை அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் அவங்கள சிறைச்சாலையில் இது பண்ணீங்க, ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி பிரஜின் என்ன சொல்கிறாருன்னா, நானும் சாண்ட்ரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க அது எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அதை நீங்கள் டார்கெட்டாக இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் நோக்கி பயங்கரமாக இது பண்ணிட்டார் மகளே. ஆனால் விக்ரமுக்கு, ஏன்னா விக்ரம் தான் நம்ம சாண்ட்ரா அவர்களை எது எடுத்தாலும் அது ஒரு டார்கெட்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி நம்ம ப்ரோமோ ஒன் ப்ரோமோ த்ரீயில் பார்த்துருப்போம். பட் இதுலேயுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது பண்ணலாம் தப்பு விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமை பயங்கரமாக ஒரு இது எப்படி சொல்லனா எப்படி சொல்லனா ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்போது எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா அதில் தனியாக ஒருத்தர் நிற்பார் தெரியுமா, தனியாக சிங்கிளாக நிற்பார் தெரியுமா? அதே மாதிரி தான் நம்ம விக்ரம் நின்றுட்டு இருக்கும்போது நம்ம பிரஜின் சொல்கிறார், இல்லை இல்லை நீங்கள் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சார் மகளே. ஆனாலும் அவர் என்ன செய்வார், இல்லை இல்லை நான் எனக்கு பிக் பாஸ் ஒரு இவங்களை இவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்காணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, ஸோ நான் அதை பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நீங்கள் என்னன்னாலும் சொல்லிட்டு போங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நான் சொல்கிறத அவங்க கேட்கணும், அவங்கள நான் சிறைச்சாலைக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லுது அப்படின்னா நான் அதுதான் பண்ணணும், எனக்கு அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஈஸியாக முடிச்சார் மகளே. ஆனால் எது இருந்தாலும் அவங்க டீமை ஃபார்ம் பண்ண, அதாவது ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு சப்போர்ட்டிவாக இது பண்ணுறாங்க மகளே. அதுதான் இந்த இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. எது நடந்தாலும் எது நடக்காவிட்டாலும் எல்லாருக்குமே கண்டிப்பாக இன்றைக்கி யார் பிக் பாஸை விட்டுவிட்டு இந்த வாரத்தில் வெளியே போக போகிறா அது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ தெரியறதுக்கு முன்னாடி நானே நம்ம சேனலை அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து வியூ பண்ணிக்கிட்டே இருந்தால், அதாவது தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும் நான் புதுசாக வந்திருக்கேன். So PGS Anand talkie channel மக்கள் நீங்கள் தான் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவ்லாம் கொடுக்கணும். உங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டிவ் தான் என்னை இன்னும் மேன்மேலும் உயர்த்தும். ஸோ உங்களுடைய ஆதரவு கொடுங்க மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கி சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க மக்களே. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய பலம். எப்பொழுதும் உங்கள் நண்பன் தம்பி எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். So promo one, promo two, promo three எல்லாம் முடிவடைந்து விட்டது. இனி நம்ம சேனலில் நிறைய அப்டேட்லாம் வரும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். எப்பொழுதும் நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். டாடா, பாய்.